என்னோட எம்பி பதவியை நான் ராஜினாமா செய்யவிருக்கிறேன். வருகிற சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என்னுடைய கட்சி போட்டியிடும். நான் தான் முதல்வர் வேட்பாளர். இப்படி பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவர் மோடி அமித்ஷாவை பார்த்து சொல்லியிருக்கிறார். மோடி அமித்ஷாவும் இப்போ புலம்பிட்டு இருப்பாங்க, எப்படி தெரியுமா, என்னப்பா தேர்தல் வர்ற நேரத்தில் இந்த மாதிரி குண்டை தூக்கி வீசிட்டானே அப்படின்னு. இது எங்க நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா, சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய பீகார்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்படி யார் சொல்லியிருக்கார் அப்படின்னா, சிராக் பாஸ்வான் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான தலைவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய கட்சிக்கு ஐந்து எம்பிக்கள் இருக்கிறது. இந்த ஐந்து எம்பிக்களும் சிராக் பாஸ்வானை ஒட்டி ராஜினாமா செய்யும் பட்சத்தில் மத்தியில் பாஜக ஆட்சி நீடிக்குமா என்கிற கேள்வி வருகிறது. ஏன்னா ஒட்டுப்புறையில் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. நிதிஷ்குமார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, அதே மாதிரி சிராக் பாஸ்வான், இவர்களுடைய கைகளில் தோள்களெல்லாம் கை போட்டு தான் மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பது தெரியும். இப்போ சிராக் பாஸ்வானோடு இந்த ஐந்து எம்பிக்களும் வெளியேறும் பட்சத்தில் ஊசலாடத் துவங்கும் மோடியினுடைய ஆட்சி. இந்த ஐந்து வருடத்தை பூர்த்தி செய்வது கடினம் என்று நினைக்கிறேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆரா என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்தது. அதை இவருடைய கட்சி, சிராக் பாஸ்வானுடைய கட்சி எல்ஜேபி என்று சொல்லக்கூடிய கட்சி நடத்திய மாநாடு. இந்த மாநாட்டில் தான் இவர் இந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் பீகாரில் இருக்குது. அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள். நான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன். இப்போ வந்து அமைச்சராக இருக்கிறார் அவர். நான் ராஜினாமா செஞ்சுட்டு நான் முதல்வர் வேட்பாளராக நான் போட்டியிடப் போகிறேன். அதாவது பீகாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஜிபூர் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதியினுடைய எம்பியாகத்தான் இவர் இருக்கிறார். இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியில தான் முதல்வர் வேட்பாளராக நான் போட்டியிடப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இது மாதிரியான ஒரு நிகழ்வு நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுலையும் நடந்தது பீகார்ல. பீகார் சட்டப்பேரவையொட்டி சட்டமன்ற தேர்தலையொட்டி இதே மாதிரியான ஒரு முடிவு அன்றைக்கு பாஸ்வான் கட்சியால் எடுக்கப்பட்டது. ஆனால் அன்னைக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்னா, நிதிஷ்குமாருடைய கட்சி ஜேடியு என்று சொல்லக்கூடிய கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. ரெண்டாவது இடத்திற்கு பாஜக கட்சி தள்ளப்பட்டது. இந்த ஆளு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வின் பண்ணான். இப்ப என்ன அப்படின்னா, இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தான் நிதிஷ்குமாருடைய கட்சி. இப்போ சிராக் பாஸ்வான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் இவருடைய கட்சியை சார்ந்த வேட்பாளர்களை நிறுத்துறான்னு வச்சுங்க, என்ன ஆகும் அப்படின்னா நிதிஷ்குமாருடைய கட்சி படு தோல்வியை சந்திக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய கட்சியாக இருந்த நிதிஷ்குமாருடைய கட்சி இன்றைக்கு இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. பாஜக முதல் கட்சியாக வந்திருக்கிறது. பீகாருடைய நிலைமை உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை சிராக் பாஸ்வான் அவருடைய கட்சியை சார்ந்த அவர்களை